ஹலோ மக்களே, வருஷத்துக்கு வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் செலுத்தி பத்து லட்ச ரூபாய் காப்பீடு எப்படி பெறுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் இன்சூரன்ஸ் எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இன்சூரன்ஸ் அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இல்லாத போதிலும் நமது குடும்பத்துக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும் இந்த பத்து லட்சம் என்பதை யோசித்து பாருங்கள். அந்த பத்து லட்சத்துக்கு நீங்கள் வருஷம் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே செலுத்தினால் போதும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் செலுத்தி பத்து லட்ச ரூபாய்க்கான காப்பீடை எப்படி பெறுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். So welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். ஸோ இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். மற்றவர்களுக்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். வருஷம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை செலுத்தி பத்து லட்ச ரூபாய்க்கான காப்பீடை யார் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டால் நடத்தப்படக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட சில பேர் கைகள் கோக்குறாங்க. அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா post office plus Tata agency general insurance அப்படின்றவங்களும் plus Bajaj Allianz general insurance அப்படின்றவங்களும் கைகள் கோர்த்து தான் இந்த இன்சூரன்ஸ் பிளானை வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலயமா உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீட்டு தொகை வந்து கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்சூரன்ஸ் கிளைம் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியறதில்ல. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஆட்டையை போடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக வந்து இருப்பாங்க இன்சூரன்ஸ் கம்பெனி. பட் இந்த பாலிசியை பொறுத்தவரையிலையும் போஸ்ட் ஆஃபீஸே ப்ரொவைட் பண்ணுறதுனால சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் ரேட்டும் வந்து இருக்கும். ஏன்னா இது இந்தியன் கவர்மெண்ட்டால் நடத்தப்படக்கூடிய இன்சூரன்ஸ் பாலிசி அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அதன் பிறகே நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. இன்சூரன்ஸில் ரெண்டு டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் வந்து இருக்குது. ஒன்று மருத்துவ காப்பீடு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஆயுள் காப்பீடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது எதுக்காக பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதன் மூலியமாக அவர் இறந்துட்டாரு, இல்லை கையோ காலோ போயிடுச்சு அப்படின்னாலோ, இல்லை பக்கவாதம் வந்துடுச்சு அப்படின்னாலோ அதுக்கான அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணி கொடுப்பாங்க இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து. அதுக்கு பேர் தான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது, இல்லைன்னா மருத்துவ காப்பீடு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவே இரண்டாவது ஆயுள் காப்பீடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆக்சிடெண்ட்டே ஏற்பட்டிருந்தாலும் ஆக்சிடென்ட் மூலிமா நீங்கள் இறந்தால் மட்டும்தான் இந்த காப்பீடுக்காரர்கள் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி வந்து கொடுப்பாங்க. இன்கேஸ் இயற்கை எழுதிட்டீங்க அப்படின்னாலையும் அந்த அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணி உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துருவாங்க.
ஆக்சிடெண்ட் ஆகி கையோ காலோ போனாலும் கூட இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்லேருந்து ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இறக்குற வரைக்கும், இறந்துட்டீங்க அப்படின்னால் மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் கிளைம் பண்ணி தருவாங்க. ஸோ இதுதான் மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கும் அண்ட் டேர்ம் இன்சூரன்ஸ்க்கும் உள்ள வேறுபாடு. அதாவது மருத்துவ காப்பீடுக்கும் ஆயுள் காப்பீடுக்கும் உள்ள வேறுபாடு. ஸோ நம்ம முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை செலுத்தி மருத்துவ காப்பீடு தான் போட போகிறோம். யாரெல்லாம் இந்த பாலிசியில் இணைய முடியும் என்பதை பார்ப்போம். பதினெட்டு வயதில் இருந்து அறுபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட யாராக இருந்தாலும் சரி இந்த பாலிசியில் இணையலாம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை செலுத்தி. இரண்டாவது, போஸ்ட் ஆஃபீஸுடைய சேவிங் அக்கௌண்ட் வந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் இணையணும் அப்படின்னாலையும் இன்னும் சிம்பிளாக கூட நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஒன்று, ஆன்லைன் மூலயமா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி இணையலாம். இரண்டாவது, போஸ்ட்மேன் வராங்க இல்லையா உங்களுடைய ஊருக்கு, அவர்கள்கிட்ட நீங்கள் முறையிட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை செலுத்தி அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் உங்களுடைய கைரேகையை பதிவு பண்ணீங்க அப்படின்னா வித்தின் the five மினிட்ஸ்க்குள்ளார இந்த பாலிசி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அது மூலயமாகவும் உங்களால் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த பாலிசியில் எப்படியெல்லாம் கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்பர் ஒன், உயிர் இழப்பு. ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அது மூலயமா அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் வந்து கொடுப்பாங்க. அதாவது பத்து லட்ச ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இரண்டாவது, முழு ஊனம். அதாவது இரண்டு கைகளோ இரண்டு கால்களோ இழந்துட்டார் அப்படின்னா அவர் முழு ஊனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபாய் கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க. மூன்றாவது, பகுதி ஊனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு கையோ அல்லது ஒரு காலோ போயிடுச்சு அப்படின்னாலையும் அவருக்கு பத்து லட்ச ரூபாய் கிளைம் பண்ணி கொடுப்பாங்க. நான்காவது, பக்கவாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, கையும் வரல காலும் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு பத்து லட்ச ரூபா கிளைம் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஐந்தாவது, உள்நோயாளி மருத்துவ செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் கொண்டு போயிட்டீங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா புறநோயாளிகள் அப்படின்ற ஒரு பகுதியும் உள்நோயாளி அப்படிங்கிற ஒரு பகுதியும் வந்து இருக்கும். உள்நோயாளி பகுதிக்கு நீங்கள் உள்ளர போயிட்டீங்க மருத்துவ காப்பீடு மூலயமா அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிளைம் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. அடுத்ததாக புறநோயாளி மருத்துவ செலவுக்காக முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுடைய செலவுகளுக்கு வந்து கொடுக்குவாங்க. ஏழாவது, குழந்தைகளின் கல்வி செலவுக்கு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எட்டாவது, ஹாஸ்பிட்டலில் நீங்கள் அட்மிட் ஆகி பத்து நாட்களோ அல்லது இருபது நாட்களோ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாள் ஒன்றிற்கு ஆயிரம் ரூபாய் வண்ணம் ஒன்பது நாட்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அதாவது ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஒன்பதாவது, பயண செலவுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. இந்த பயண செலவு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் இல்லை உங்களுடைய உறவினர்கள் உங்களை பார்க்க வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுடைய செலவுகளுக்காகவும் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. பத்தாவது, இறுதிச் சடங்கு. இன்கேஸ் அந்த ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் இறுதிச் சடங்கு கூட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படுகிறது. பதினொன்றாவதாக ஆம்புலன்ஸ். ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஆம்புலன்ஸுடைய செலவுகள் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆம்புலன்ஸ் செலவுகளுக்கு பதினோராயிரம் ரூபாய் பில் பண்ணுறாங்க, அதாவது கொடுக்கப்படுகிறது. பன்னெண்டாவதாக பிளட்டு. ஏன்னா பிளட் வந்து கிடைக்காம போயிடும். இன்கேஸ் வேறு ஹாஸ்பிட்டல்லேருந்து பிளட்டை வந்து வர வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை காசு கொடுத்து வாங்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு பதினோராயிரம் ரூபாய் உங்களுக்கு கிளைம் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ கைஸ், இந்த விதத்தில் தான் இவங்க கிளைம் பண்ணி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதோடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் ரேட் வந்து கொடுத்துட்றாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இரண்டாவது, பர்மனன்ட் டிசேபிலிட்டி ஆகிடுச்சு அப்படின்னாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் ரேட் வந்து கொடுக்குறாங்க. மூன்றாவது, பார்ஷியலாக டிசேபிலிட்டி ஆகிடுச்சு, ஒரு கையோ ஒரு காலோ போனாலையும் அதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் ரேட் வந்து கொடுக்குறாங்க. நான்காவது, எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்கேஸ் உங்களுக்கு அடிபட்டுருச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதிகப்படியாக செலவாகுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக ஒரு லட்ச ரூபாய் வரையிலும் அவங்க வந்து கிளைம் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. அதே போல் ட்ராவலிங் அலோவன்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் ட்ராவலிங்காக கூட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ எந்த மாதிரியான பாலிசி அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். ஓகே மக்களே, இந்த திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். ஸோ இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து போங்க. அங்கே போயிட்டு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கான காப்பீடு எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸோ நீங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை செலுத்தி அவங்க ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா வித்தின் the five மினிட்ஸ்க்குள்ளே இந்த பாலிசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் வந்து ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காப்பீடு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து வருஷம் வருஷம் நீங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா செலுத்தியே தீரணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சில பேர் வந்து இந்த வருஷம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கான காப்பீடு வந்து எடுத்துருவாங்க. திடீர்னு அடுத்த வருஷம் அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் அது கிளைம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படியெல்லாம் கிளைம் ஆகாது. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கான காப்பீடு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வருஷத்தில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கான கிளைம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணி கொடுத்துடுவாங்க அப்படிங்கிறத முழு விவரமாக வந்து சொல்லிக்கிறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபினான்ஷியல் சம்மந்தமாக, இன்சூரன்ஸ் சம்மந்தமாக வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Wealthy Packet அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.